வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுகக்குள்ள என்னதான் நடக்குது? முன்னாள் அமைச்சர் சிட்டிங் எம்எல்ஏ senkottaiyan தொடர்ந்து edappadi palaniswamy மேல அதிருப்தியில இருந்துட்டு இருக்காரு. edappadi palaniswamy அவர்களுக்கும் senkottaiyan அவர்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய உண்மையான பிரச்சனை என்ன, இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த நபர் யாரு அப்படிங்கக்கூடிய தகவலோட தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அவிநாசி அத்திக்கடவு திட்டம் அப்படிங்கிறது அந்த பகுதி விவசாயிகளுடைய நீண்ட நெடிய கோரிக்கை. மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் முதன் முதல்ல அந்த திட்டத்துக்கு மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நிதியை ஒதுக்குனாங்க. அடுத்து வந்து edappadi palaniswamy அவர்களுடைய கவர்மெண்ட் ஒரு பெரிய அமௌண்ட் அதுக்கு ஒதுக்குனாங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத பணிகள் அந்த ஆட்சி காலத்திலேயே முடிஞ்சிருந்துச்சு. அடுத்து வந்திருந்த திமுக ஆட்சியில ஒரு இருபது சதவீத பணிகளை முடிச்சுட்டு ஸ்டாலின் திறந்து வச்சார். அப்பவே இது வந்து அதிமுகவுடைய திட்டம், திமுக ஸ்டிக்கர் மட்டும் தான் ஒட்டியிருக்காங்க அப்படின்னு கடுமையான எதிர்விளைவுகள் எல்லாம் edappadi palaniswamy தரப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் எல்லா கட்சிகளும் இப்ப அரசியல் களத்துல ரொம்ப தீவிரமா, இன்னும் ஓராண்டுகள் தான் இருக்கு தேர்தலுக்கு அப்படிங்கறனால ரொம்ப தீவிரமா களம் காண்றாங்க. சோ அதிமுகவுக்கும் தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு சில அரசியல் களங்கள் தேவைப்படுது. இந்த நேரத்துலதான் வேலுமணி ஒரு அருமையான தகவலை கொண்டு போய் முன்னாள் அமைச்சர் வேலுமணி சிட்டிங் எம்எல்ஏ அவர்கள் அவர் தான் போய் முதல்ல edappadi palaniswamy அவர்கள்ட்ட தெரிவிக்கிறார். விவசாயிகள் சேர்ந்து ஒரு விழா நடத்தணும்னு இருக்காங்க. அவிநாசி அத்திக்கடவு அப்படிங்கக்கூடிய அந்த திட்டத்தை கொண்டு வந்ததுனால விவசாயிகள் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. விவசாயிகள் இதுக்காக நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தயார் பண்றாங்க. இங்கதான் senkottaiyan முரண்படுறார். அந்த அவிநாசி அத்திக்கடவுல ஏன் ஜெயலலிதா அவர்களுடைய படமோ ஏன் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களுடைய படமோ இல்ல, அதனாலதான் நான் கலந்துக்கல அப்படின்னு அதிமுகவுக்குள்ளே ஒரு புதிய கழகத்தை ஏற்படுத்தியிருக்காரு. edappadi palaniswamy கலந்துகிட்டாரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர்ங்கிற முறையில. ஆனால் அவர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சிக்கு பின்னாடி கூட அதுல புகைப்படங்கள் இல்ல, ரெண்டு பேர் புகைப்படங்களும் இல்ல. சோ அப்படிங்கிறதுனுடைய பின்னால இன்னொரு பேசுபொருள் என்னன்னா, edappadi palaniswamy அவர்களுக்கு உண்மையிலேயே ஜெயலலிதா எம்ஜிஆர் அவர்கள் மேலாம் மரியாதையே இல்லை அப்படின்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்க முயல்றாரு senkottaiyan. ஆனா senkottaiyan தரப்போ நாங்க ஏற்கனவே இதற்கு இந்த நிகழ்ச்சியை வடிவமைக்கக்கூடிய விவசாயிகள் கிட்ட சொன்னோம், பேக்டிராப்ல நீங்க வந்து ஜெயலலிதா அவர்களுடைய படமோ எம்ஜிஆர் அவர்களுடைய படமோ ஏன் வைக்கலன்னு கேட்டோம் அப்படின்னா சொல்றாங்க. சொல்லியிருக்கலாம், அதை அவங்க மறுத்திருக்கலாம். காரணம் என்ன, விவசாயிகள் சங்கம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஜெயக்குமாருடைய அந்த கருத்து சரியானதான். விவசாயிகள் சங்கம் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய மறைந்த முன்னாள் தலைவருடைய படங்களை வைக்கிறதுங்கிறது விவசாயிகள் சங்கங்கள் என்பதே பல்வேறு அரசியல் கட்சிகள்ல அமைப்புகள்ல இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. இன்னிய இடதுசாரி இயக்கங்கள்ல வலுவான விவசாய சங்கங்கள் இருக்கு. சோ அதனால அவர்கள் தவிர்த்திருக்கலாம். ஆனா senkottaiyan ஏதோ ஒரு அஜெண்டாவை உள்ளுக்குள்ள வச்சுட்டு இயங்குறாரு அப்படிங்கிறதா இன்றைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. senkottaiyanனை இயக்கிறது யாரு, பாஜகவா அப்படின்னு ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. ஆனா பாஜக நிச்சயமாக இல்ல. senkottaiyan தேர்தல் நெருக்கத்துல சசிகலா அவர்களுடைய ஆதரவாளராக மீண்டும் தன்னை ஒரு ஐடென்டிஃபை பண்ணிக்கிறாரு அல்லது அதற்கான முன்னெடுப்புகளை தொடங்கி இருக்காரு அப்படிங்கிறத தான் இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நமக்கும் சில சோர்ஸ் இருப்பாங்க. நம்ம சோர்ஸ் நம்ம கிட்ட தெரிவித்திருந்த தகவல்களுடைய அடிப்படையில பார்த்தா சில விஷயங்கள் நமக்கு கடந்த காலத்தை நம்ம பேச வேண்டியதும் இருக்கு.
கூவத்தூர்ல edappadi palaniswamy அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்படுறதுக்கு முன்னாடியே சசிகலா அவர்களுடைய சாய்ஸ் யாரா இருந்துச்சுன்னா, கட்சிக்கு முக்குலத்தோரு, ஆட்சிக்கு அந்த பகுதியில கொங்கு பெல்ட்ல கட்சி வலுவா ஜெயிச்சிருக்கிறதுனால அங்க கொங்கு பெல்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவரை முதல்வராக்கலாம் அப்படின்னு சொல்றப்ப ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்பு சசிகலா அவருடைய சாய்ஸே செங்கோட்டையனா தான் இருந்தாராம். senkottaiyan கட்சியும் ஆட்சியும் கொடுத்துட்டு போவோம், வெளியில வர வரைக்கும் senkottaiyan பாதுகாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கேப்ல தான் இடையில உள்ள நுழைந்தாரு edappadi palaniswamy. அன்றைக்கு இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரே நாள்ல செட்டில் செய்யக்கூடிய அவர்களுக்கான லட்டுகளை கொடுக்கக்கூடிய அளவுக்கான ஆற்றல் அன்றைக்கு edappadi palaniswamy அவர்கள்ட்ட இருந்ததுனால அவர் அந்த முதல்வர் பதவியிலையும் அவரால் போய் அமர முடிஞ்சுச்சு. ஆனா கே எஸ் senkottaiyan அவர்கள் அன்றைக்கு முதல்வர் ரேஸ்ல பெயர் அடிபட்ட பெயர் சசிகலா அவருடைய மனதால. ஆனா அவரால் அந்த பதவியில அமர முடியல. இந்நிலையில தான் அதிமுக தொடர் தோல்வி அந்த கட்சி சந்திச்சு வருது. அப்ப அதிமுக கூட கூட்டணிக்கும் தேமுதிகவை தவிர்த்து பெரிய கட்சிகள் எதுவும் வரமாட்டாங்க. ஏன் கூட்டணிக்கு வரமாட்டாங்கன்னா, அதிமுக ஏற்கனவே இது ஒரு சாதாரண அதிமுகவா இன்றைக்கு இருந்தது, இன்றைக்கு பிளவுபட்ட அதிமுகவா இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் காலகட்டத்துல கூட ஜே அணி ஜானகி அணி என்று பிரிவை சந்திச்சாங்க. யார் தேர்தல் ரீதியாக அதிக வாக்குகளை பதிவு செய்தார்களோ, யார் வெற்றியை பதிவு செய்தார்களோ அவர்கள் பக்கம் ஜானகி அணியை ஆட்டோமேட்டிக்கா வந்து இணைஞ்சிட்டாங்க. edappadi palaniswamy அவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிற பொழுது சரி, ஒரு அறுபதுக்கு மேல சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த கட்சி பெற்றிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா அவர்கள் சார்பில் போட்டியிட்ட அணி எழுபத்தைந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருந்தாங்க. admk மட்டுமே அறுபத்தஞ்சு ஜெயிச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல கூட அவர் ஒரு வலுவான எதிர்கட்சியா தானே ஜெயிச்சிருக்காங்க, அப்ப மக்களால் அவர் அங்கீகரிக்கப்பட்டிருக்காரு தானேன்னு சொல்லி ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலாவோ அவரு அவர் அவரை ஏத்துக்கல. சோ அப்ப அதிமுகவுக்குள்ள தொடர்ந்து பிளவுகள் இருந்துதான் இருக்கு. என்னதான் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னமோ தேர்தல் ஆணைய அங்கீகாரமும் edappadi palaniswamy அவர்கள் பக்கத்துல இருந்தாலும் கூட ரொம்ப குறிப்பா தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட அதிமுகவுக்கு இருந்த அந்த பழைய செல்வாக்கு, பழைய இமேஜ் அப்படிங்கிறது சரிஞ்சிருக்கிறதா சொல்ற வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கத்துல கட்சியினுடைய பொருளாளர் பதவி ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து பறிச்சிருந்தாலும் கூட, கட்சியினுடைய எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவி ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட இருந்து பறிச்சிருந்தாலும் கூட, இந்த பதவிகள்லாம் அதே முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவங்க தானே கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு திண்டுக்கல் சீனிவாசனுக்கு பொருளாளர் கொடுத்திருக்கோம், அவர் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம கட்சியினுடைய எதிர்கட்சியினுடைய அந்த துணைத் தலைவர் பதவியை வந்து ஆர் பி உதயகுமார் கொடுத்திருக்கு, அவரும் முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லக்கூடிய அதிமுகவுடைய விவரமடைந்த புள்ளிகளும் இருக்காங்க. ஆனா எது எப்படியா இருந்தாலும் அதிமுகவை பொறுத்தவரை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஆற்றல் edappadi palaniswamy அவர்களுக்கு இருக்கிறதா அதிமுக தரப்பு நம்புது. ஆனா சசிகலா, ttv, ஓபிஎஸ் மாதிரியானவங்க வெளியில இருக்கிறனால அவர்களும் ஒரு வகையில அதிமுக ஓட்டை தான் பிரிக்கிறதுனால இவர்களை நம்பி எப்படி கூட்டணிக்கு போறது அப்படிங்கக்கூடிய குழப்பத்துல வேறு கட்சிகள் இருக்கிறதுனாலதான் திமுக தொடர் வெற்றியா பதிவு செய்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துலதான் ஆபரேஷன் senkottaiyan அப்படிங்கக்கூடிய ஒரு அஜெண்டாவை சசிகலா எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. வேற ஒண்ணும் இல்ல, கட்சிக்கு சசிகலா பின்னாடி இருந்து இயக்குவாங்க, ஆட்சிக்கு நீண்ட காலமா தமிழ்நாட்டுல ஒரு கோரிக்கை இருக்கு, தலித் முதல்வராக்கப்படணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கை. இந்த கோரிக்கையை தான் aathavarjuna தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. ஒருவேளை அது தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கான ரிசர்வேஷன் தொகுதிகள் மட்டும் நாற்பத்தி ஆறு தொகுதிகள் இருக்கு. நாற்பத்தி நான்கு தொகுதிகள், அதுவும் ரெண்டு தொகுதிகள் டிரைபல் அப்படின்னு சொல்லக்கூடிய பழங்குடி சமூகம் மட்டுமே போட்டியிடக்கூடிய தொகுதி. சோ நம்ம வந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள்ல நான்குல ஒரு பங்கு அது. சோ அந்த ஓட்டுகளை மொத்தமா அறுவடை செய்யணும்னா ஏன் தலித் முதல்வர் அப்படின்னு அவங்க கேட்கக்கூடியது, ஏன் துணை முதல்வராவது தலித்து கொடுக்க கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை சசிகலா சில வியூக வகுப்பாளர்கள் கிட்ட பேசிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்குதான் அவங்க முதல்ல தேர்ந்தெடுத்தது முதல்வர் ரேஸ்ல இப்ப கவுண்டர் சமூகத்துக்கிடம் இருக்கக்கூடிய edappadi palaniswamy அவர்கள்ட்ட இருந்து மீண்டும் கட்சியை டேக் ஓவர் பண்றதுக்கான அட்டம்ப்ட்களை எடுத்தா நம்முடைய கவுண்டர் சமூகத்தில இருந்த முதல்வர் ரேஸ்ல இருந்தவரை இவங்க நீக்கிட்டாங்கன்னா அது கொங்கு பெல்ட்ல எதிராக திரும்பிடக்கூடாது அப்படிங்கக்கூடிய கவனத்தோடையும் தெளிவோடையும் சசிகலா காய் நகர்த்துறதா சொல்லப்படுது. அதனாலதான் ஏற்கனவே முக்குலத்தோர் சமூக மக்கள் கிட்ட அதிமுகவுக்கு ஒரு கெட்ட பெயர் உருவாகிறதுக்கு சசிகலா, ஓபிஎஸ், ttv வரிசையா அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வெளியேற்றப்பட்டது காரணமா அமைஞ்சது போல edappadi palaniswamy அவர்களுக்கு எதிராக தடாலடியா ஏதாவது செய்ய போய் ஒட்டுமொத்த கொங்கு வேளாளர்கள் ஓட்டம், கவுண்டர் சமூகத்தினுடைய ஓட்டம் எதிராக திரும்பிடக்கூடாது அப்படிங்கக்கூடிய மனநிலையில முதல்வராக மீண்டும் உங்களுக்கு வாய்ப்பு தரோம், நீங்க நாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு தூணா இருங்க அப்படின்னு senkottaiyan தரப்ப சசிகலா அவர்களுடைய தரப்ப அணுகுனதா சொல்லப்படுது. senkottaiyan ஐ பொறுத்தவரை நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் கொண்டவர். யாருடைய செல்வாக்கு என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியும். யாரு கூட இருக்கிற பொழுது என்ன வகையான அணுகுமுறைகள் பின்பற்றப்படுவாங்கிறதும் அவருக்கு தெரியும். அதுக்கு அவர் உடன்படுவாரா, சம்மதிப்பாரா, இப்படி பேச்சுவார்த்தை நடந்ததா என்பதை எல்லாம் தாண்டி இப்படியும் சில வியூகங்கள் இருக்கு, பேசப்படுகிறது, கோணங்கள் இருக்கு அப்படிங்கிறத விளக்குறதா இந்த வீடியோனுடைய நோக்கம். அப்படின்னா துணை முதல்வர் பதவி ஒரு பட்டியல் சமூக மக்களுக்கு நீண்ட காலமா கேட்கப்படுறதுனால ஏற்கனவே சட்டமன்றத்துல சபாநாயகர் இருக்கையை அலங்கரித்தவர், அது மட்டும் இல்லாம ஜெயலலிதா அவர்களால ஒரு சபாநாயகர் பதவிக்கு அமர வைக்கப்பட்டவர் அப்படிங்கக்கூடிய பெருமைக்குரிய தனபால், அவர் அருந்ததிய சமூகத்தை சேர்ந்தவர், அவரை துணை முதல்வரா முன்னிலைப்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமும் சசிகலா தரப்புல பேசப்பட்டு வரதா சொல்லப்படுது. edappadi palaniswamy அவர்கள் நீண்ட நெடிய அரசியல் அனுபவத்தோடு இன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் என்கிற பதவியில் இருக்கக்கூடியவர், மிக தெளிவான காய்நகர்த்தல்களை செய்யக்கூடியவர், அவருக்கு இதெல்லாம் தெரியாமலா இருக்கும் அப்படிங்கக்கூடிய கேள்வியும் இன்னொரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் senkottaiyan ஏங்க திடீர்னு கொடி பிடிக்கணும்? நேற்று வர senkottaiyan இருந்த இடம் தெரியாம ஒரு சுவடு இல்லாம அமைதியான முறையில இருந்துட்டு இருந்தவர், அவர் ஏன் இப்படியான ஒரு கொடியை பிடிக்கிறார்? பின்னாடி இருந்து பாஜக அவரை இயக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் மேல ஊழல் வழக்குகள் இல்ல, பெரிய கரப்டட் கேசஸ் இல்ல. சோ இவரை வந்து ஒரு முதல்வர் ரேஸிற்கு ஆசை காட்டி சசிகலா அவர்கள் அவரிடம் பேசியதாக கூறப்படுது. சரி, அதை விட்டுருவோம் ஒரு பக்கம். அப்படி அவர் பேசினாலும் அவங்க உடனே சம்மதிச்சிருவாரா, இதெல்லாம் நம்ப முடியாங்க இருக்கு அப்படின்னு கேட்கலாம். ஆனா edappadi palaniswamy அவர்களுக்கு இன்னொரு சாய்ஸ் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல விஜயோடு இவர் அணி சேர்ந்துட்டார்னா சசிகலா அவர்களுடைய இந்த அட்டம் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிரும். அவங்க ஒருவேளை முயற்சி எடுத்து senkottaiyan அதனால பேசுறாருன்னா அந்த அட்டம் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிரும். ஒருவேளை அப்படியான முயற்சிகள்ல இவர் வந்து விஜயையும் இவரால கூட்டணியில இணைக்க முடியாவிட்டால், வலுவான எதிர்கட்சிக்காக இவர்கள் ஒரு வகையில ரியாக்ட் பண்ணாவிட்டால் வேற வழியே இல்லாம ஆஹ் இந்த இந்த கட்சி எப்படி ஜெயிக்கும் அப்படிங்கக்கூடிய மனநிலையை தொண்டர்கள் மத்தியில உருவாக்கி சசிகலா அவர்கள் அதுல குளிர்காய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம் காலம் எப்படி மாறப்போகிறது. edappadi பழனிசாமி அவர்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறதா அல்லது senkottaiyan உடைய இந்த பேச்சுகள் சமரசம் ஆகிவிடப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.